பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூன் 7ஆம் தேதி தேசிய அளவில் முக்கியத்துவம் பெற்ற நிகழ்ச்சி என்னவென்றால், மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்காக இன்று மோடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை இன்று மாலை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரியிருக்கிறார். அவரும் மோடியை ஆட்சி அமைக்க அழைத்திருக்கிறார். அடுத்ததாக மோடியின் மூன்றாவது முறை பிரதமர் என்ற முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சி ஜூன் 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்கு முன்பாக இன்னைக்கு அவர் ராஷ்டிரபதி பவன் சென்று திரௌபதி முர்முவை சந்திப்பதற்கு முன்பாக இன்று காலை நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் NDA கூட்டணி கூட்டம் நடந்தது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் அனைத்து NDAவை சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், புதிதாக வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற தலைவராக, அதாவது பிரதமராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த நிகழ்ச்சியில்தான் ஒரு சில கிளிப்பிங்ஸுகள் இன்று வைரலாக பரவி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே ஒரு உட்கட்சி மோதல் மிக தீவிரமாக இருக்கிறது, அதற்கு இதுதான் சாட்சி என்று இன்று பகல் முழுவதும் அந்த காட்சிகள் தான் வேக வேகமாக பரவி வருகின்றன. இதை காங்கிரஸ் கட்சியும் தனது சமூக தளங்களில் இதை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அது என்ன காட்சின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைய மோடி அமைச்சரவையில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிற நிதின் கட்கரி அவர் எல்லாரும் மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராக, அதாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட போது எல்லோரும் எழுந்து நின்று அவருக்கு கைதட்டுகிறார்கள், வரவேற்பு தெரிவிக்கிறார்கள். முன்வரிசையிலே அமர்ந்திருக்கிறார் நிதின் கட்கரி. அவருடைய வரிசையில் அமர்ந்திருக்கிற மற்ற மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், ஜெய்சங்கர் உள்ளிட்டவர்களெல்லாம் வரிசையாக எழுந்து நிற்கும்போது நிதின் கட்கரி மட்டும் எழுந்து நிற்கவோ கைதட்டவோ இல்லை என்பதுதான் அந்த வீடியோ காட்சிகளிலே இருக்கிறது. இந்த ஓரிரு நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த வீடியோ காட்சியை பகிர்ந்து, இந்த பாருங்க, பாரதிய ஜனதா கட்சிக்குள் எவ்வளவு பெரிய ஒரு நீர் பூத்த நெருப்பாக ஒரு உட்கட்சி பூசல் இருக்கிறது பாருங்க என்று சொல்லித்தான் இது ஃபுல்லாக இன்று பரவி கொண்டிருக்கிறது. அதே நேரம் NDA இன்றைய NDA கூட்டத்தில் நிதின் கட்கரி மேடையேறி பேசுகிறார். அப்போது அவர் பேசும்போது நரேந்திர மோடியை வெகுவாக பாராட்டுகிறார். கடந்த 10 வருடங்களில் நாம் செய்த சாதனைகளை விட அடுத்தடுத்த சாதனைகளை இந்த 5 ஆண்டுகளில் நாம் செய்ய வேண்டும். மோடியின் அவருடைய திட்டங்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே ஒரு தேவையாக இருக்கிறது, உலகின் கவனத்தையே நமது பக்கம் ஈர்க்குமாறு அமைந்திருக்கிறது என்றெல்லாம் பிரதமர் மோடியை வெகுவாக அவர் பாராட்டுகிறார். இந்த மாதிரி அவர் இன்னைக்கு பேசியிருக்காரு. ஆனால் ஏன் அவர் எல்லாரும் எழுந்து நிற்கும்போது ஏன் எழுந்து நிற்கவில்லை என்ற ஒரு கேள்வியும், நிதின் கட்கரி மோடிக்கு எதிராக என்ன செய்கிறார் என்பதுதான் இன்று பெரிய விவாதமாக பிஜேபிக்குள்ளேயே ஒரு பெரிய விவாதமாக உருவாகி வருகிறது. இந்த விவாதம் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக நிதின் கட்கரி இருந்தபோதே குஜராத் சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது அவரை அங்கே பிரச்சாரம் செய்ய வேண்டாம் என மோடி விரும்பியிருக்கிறார் 2012. அப்போதிலிருந்தே இந்த மோடி அமித்ஷா வெர்சஸ் நிதின் கட்கரி என்ற ஒரு தியரி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே இருக்கிறது. இன்னைக்கு இவர் வந்து மேடை ஏறி மோடியை வாழ்த்துவது என்பது அது வெளிப்படையான ஒரு நாகரிகம். ஆனால் உள்ளுக்குள் நிதின் கட்கரிக்கும் மோடிக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்பதுதான் இன்றைய இந்திய அரசியலில் விவாதிக்கப்படுகிற ஒரு டாபிக்காக மாறியிருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு வந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுப்பிரமணியன் சாமி அவர் ஒரு ட்விட்டை போட்டார். அதாவது ஒரு சில கருத்துக்களை தனது சமூக பக்கத்திலே அவர் வெளியிட்டிருந்தார். அது என்னன்னு கேட்டால், மோடி 400 இடங்கள் என்று சொல்லி பிரச்சாரம் செய்தார், மோடியை முன்னிறுத்தினார்கள். ஆனால் இப்போது கிடைத்திருப்பது 240 இடங்கள் தான். இந்த பாஜகவின் எண்ணிக்கை குறைவுக்கு மோடி பொறுப்பேற்க வேண்டும், அவர் மீண்டும் பிரதமர் பதவியில் அமரக்கூடாது, அவராகவே ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், பிடித்து வெளியே தள்ளும் வரை காத்திருக்காமல் மோடி தானாகவே ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி ஒரு கருத்தை வெளியிட்டார். அதுவும் பாஜகவுக்குள் சலசலப்புகளை உண்டு பண்ணியது. ஏனென்றால் சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து மோடிக்கு எதிராக கடந்த சில வருடங்களாகவே தொடர்ந்து கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். இந்த வரிசையில் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இப்படி ஒரு கருத்தை, அதாவது மோடி பிரதமராக பதவி ஏற்க கூடாது, இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று அவர் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் சுப்பிரமணிய சாமி முன்வைத்தார். இதுக்கெல்லாம் பின்னணி என்ன என்று கேட்கும்போது, நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையிலே விவாதித்திருந்தோம். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி வரவில்லை என்றால் மோடி அவரே மீண்டும் பிரதமர் ஆவதை விரும்ப மாட்டார் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனால் அப்படி அவர் விரும்பினால் RSS அதை ஏற்காது என்று RSSஇன் மூத்த நிர்வாகிகளுக்குள்ளே விவாதம் நடந்து கொண்டிருந்தது. இது எதை நோக்கி அடுத்த கட்டம் இது எதை நோக்கி போகிறது என்றால், நிதின் கட்கரி இப்போது மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூர் மக்களவை தொகுதியின் MP, மூன்றாவது முறை அங்கே அவர் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார். நாக்பூர் என்பது RSSஇன் தலைமை பீடம் அமைந்திருக்கிற இடம். ஒரு காலத்தில் நாக்பூரை உள்ளடக்கிய மகாராஷ்டிரா மாநிலத்தின் அந்த ஆதிக்கத்திலும் ஒரு கட்டுப்பாட்டிலும் இருந்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் என்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் தலையெடுத்தார்களோ அன்றிலிருந்து அது குஜராத்தியர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விட்டது என்கிற ஒரு தியரியும் RSSக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால மகாராஷ்டிரா வெர்சஸ் குஜராத் என்ற ஒரு கருத்து போர் RSSக்குள்ளும் பாஜகவுக்குள்ளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் MP தேர்தல் முடிவில் முழுக்க முழுக்க இங்கே மோடியை முன்னிறுத்துகிறோம். அப்படி மிகுந்த, அதாவது 2019 விட மிகப்பெரிய வெற்றி பெற்றால் மோடியை எதிர்க்க முடியாது, மோடி எல்லாரையும் விஞ்சிய ஒரு தலைவராக உருவாகிவிட்டார் என்று கருதலாம். ஆனால் பிஜேபிக்கே தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றால் மோடி மீண்டும் பிரதமராக கூடாது, அவருக்கு பதிலாக நிதின் கட்கரியை பிரதமராக்கலாம். அல்லது நம்ம ஏற்கனவே விவாதித்த மாதிரி கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த தார்வாட் MP Pralhad Joshi அவரை மோடிக்கு பதிலாக பிரதமராக்கலாம் என்ற ஒரு ஆலோசனைகள் RSSக்குள்ளே நடந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில்தான் நிதின் கட்கரி இந்த தேர்தலில் நாக்பூரில் மீண்டும் போட்டியிடுவாரா என்றே ஒரு கேள்வி தேர்தலுக்கு முன்பு எழுந்தது. இந்த முறை அவருக்கு சீட்டை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு புகைச்சல் கிளம்பியது. ஆனால் RSSஇன் அந்த வலிமையான செல்வாக்கு காரணமாக RSSோடு நிதின் கட்கரிக்கு இருக்கிற அந்த மிக நீண்ட நெருங்கிய பந்தம் காரணமாக அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சியில் நாக்பூர், குறிப்பாக நாக்பூர் அதை சுற்றியுள்ள ஏரியாக்கள் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சுவரொட்டிகளில் நிதின் கட்கரியின் படம் இடம்பெறவில்லை. இன்னொன்று, அங்கே இருக்கிற சிவசேனா கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் அவர் பகிரங்கமாகவே பேட்டி கொடுத்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை அதாவது 2024 நாடாளுமன்ற எலெக்ஷனில் நிதின் கட்கரியை தோல்வியடைய செய்வதற்காக மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வரான தேவேந்திர பட்னவிஸ் மிக அதிகமாக செலவு செய்திருக்கிறார். மோடி, அமித்ஷா ஆகியோர் என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, இந்த முறை நிதின் கட்கரி நாக்பூரில் ஜெயிக்கக்கூடாது, அதுக்கு என்ன ஏற்பாடோ பண்ணுங்க என்று ஃபட்னவிஸுக்கு அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த உத்தரவின்படி ஃபட்னவிஸ் கட்கரிக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்று சஞ்சய் ராவத் ஒரு பிரச்சனையை கிளப்பினார். இதையெல்லாம் தாண்டி மீண்டும் நிதின் கட்கரி எம்பியாக வெற்றி பெற்றுவிட்டார். அதே போல RSS ஏற்கனவே கணித்ததை போல பாஜக 240 தொகுதிகளுக்குள் நின்றுவிட்டது. இந்த நிலையில்தான் சுப்பிரமணிய சாமி உன்னை பிடித்து வெளியே தள்ளும் வரை காத்திருக்காமல் நீயாகவே ஒதுங்கிக்கொள் என்று மோடிக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தார். இதுக்கு பின்னாடிலாம் ஒரு பெரிய செனாரியோ, திரைமறைவு காய் நகர்த்தல்கள் நிரம்ப நடந்திருக்கின்றன. என்னன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்தில் மீண்டும் மோடியை முன்னிறுத்தாமல் நிதின் கட்கரியை முன்னிறுத்தினால் மம்தா பானர்ஜி ஆதரவு தர வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி மூலம் மம்தா பானர்ஜியிடம் RSS பேச்சுவார்த்தை நடத்தியது என்றும், அதற்கு மம்தா பானர்ஜி உடனடியாக சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றாலும் சுப்பிரமணிய சாமி மம்தா பானர்ஜி இருவருக்கும் இடையே இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன என்றும் சொல்கிறார்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய RSSஇன் முக்கிய நிர்வாகிகள். அது மட்டுமல்ல, இப்போது வெற்றி பெற்றிருக்கிற எம்பிக்களில் 35-இலிருந்து 40 பேர் தீவிரமான RSS சிந்தனை கொண்டவர்கள். அதாவது பிஜேபியே RSSோட அரசியல் குழந்தை தான். ஆனாலும் இப்போ மோடி அமித்ஷாவுடைய இந்த யுகம் வந்த பிறகு, கடந்த 10 ஆண்டுகளில் அவர்களுடைய ஆதிக்கம் இங்கே அதிகமாக இருந்த பிறகு RSS வாடை அல்லாதவர்களையும், அதாவது முழுக்க முழுக்க தங்களது ஆதரவாளர்களாக இருப்பவர்களை அவர்கள் எம்பிக்களாக, எம்பி வேட்பாளர்களாக நிறுத்தி வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் 30-இலிருந்து 40 பேர் RSS தலைமை என்ன சொல்கிறதோ அதை கண்ணை மூடிக்கொண்டு கேட்கும் நிலையில் இருக்கிறார்கள். அவர்களை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு மோடிக்கு பதிலாக இன்னொருவரை, குறிப்பாக நிதின் கட்கரியை PM போஸ்டுக்கு கொண்டு வருவது என்பது பற்றிய ஒரு ஆலோசனைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதையெல்லாம் அறிந்து கொண்டு அமித்ஷா RSSஇன் மூத்த முக்கிய நிர்வாகிகள் சிலரிடம் அவராகவே பேசி, இன்னென்ன RSS முக்கிய புள்ளிகள் மேலே இன்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்குது, இன்னென்ன வழக்குகள் இருக்குது, இவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பித்தா அது RSS இயக்கத்துக்கும் பெரிய கெட்ட பேராயிடும், பிஜேபிக்கும் கெட்ட பேராயிடும், அதெல்லாம் வேண்டாம், மோடியின் ரூட்டில் நீங்கள் குறுக்கே வர வேண்டாம் என்று அமித்ஷா சில அதிரடி ஆபரேஷன்களை செய்ததாகவும், அதன் பிறகுதான் மோடிக்கு மாற்று என்ற சிந்தனையில் இருந்து RSS சற்று அமைதி காத்ததாகவும், டெல்லியில் இருக்கக்கூடிய RSS நிர்வாகிகள் மோடிக்கு குறுக்கே RSS வந்து அது எப்படி அமித்ஷாவால் முறியடிக்கப்பட்டது என்பது பற்றி விளக்கினார்கள். இந்த இவ்வளவு நடந்த இந்த பின்னணியில்தான் இன்று இந்த NDA கூட்டணி கூட்டத்தில் எல்லாரும் எழுந்து ஸ்டாண்டப் ஓவேஷன் கொடுக்கும்போது நிதின் கட்கரி எழுந்திருக்கவில்லை. இது வந்து ஏதோ ஒரு சில நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயமல்ல, இது ஒரு 20-25 ஆண்டுகளாக மோடி அமித்ஷா வெர்சஸ் நிதின் கட்கரி இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ என்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், மகாராஷ்டிராவில் அமைய வேண்டிய முக்கியமான ஆலைகளை, தொழிற்சாலைகளை எல்லாம் குஜராத்துக்கு கொண்டு சென்றவர் மோடி, அமித்ஷா. இந்த புகார் மகாராஷ்டிரா பிஜேபியிலே இருக்கு. அதே போல மகாராஷ்டிர மாநில முதலமைச்சராக RSS Nitin கட்கரியைத்தான் ரெக்கமெண்ட் பண்ணியது. ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நிதின் கட்கரியை முதலமைச்சராக வைத்தால் இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது என்பதற்காக அவரை மத்திய அமைச்சரவையில் இணைத்து அவரை கண்காணிப்பதற்கு ஏதுவாக அவர்களை தங்களுக்கு அருகிலேயே மோடியும் அமித்ஷாவும் வைத்துக் கொண்டார்கள் என்றும் பாஜகவுக்கு உள்ளேயே நிரம்ப பேசுகிறார்கள். இது பற்றி வட இந்திய ஏடுகளில் நிறைய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில்தான் நிதின் கட்கரியின் இந்த ஒரு குணச்சித்திரம் இன்று வெளிப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த வீடியோவை சில பேர் எடுத்து ஃபேக்ட் செக் பண்ணி இல்லை அவர் அந்த மோடி வந்து அந்த அரங்கத்துக்கு உள்ளே வரும்போது எல்லாரும் எழுந்து நிற்கிறார்கள், அப்போது நிதின் கட்கரி எழுந்து நின்று அவரை வரவேற்கிறார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் மோடி NDA தலைவராக அறிவிக்கப்பட்ட பிறகு எல்லாரும் சேர்ந்து எழுந்து நின்று தட்டும்போது நிதின் கட்கரி எழுந்திருக்கவில்லை என்பதுதான் இந்த வீடியோக்கள் மூலம் சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இது இந்த ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வீடியோக்குள்ள இல்லை, கடந்த 25 வருடங்களாக மோடி அமித்ஷாவுக்கும் நிதின் கட்கரிக்கும் இடையிலான பூசலைத்தான் இது காட்டுகிறது என்கிறார்கள். ஆக பிஜேபிக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய மோடி அமித்ஷா எதிர்ப்பாளர்கள் RSSஇன் ஆதரவோடு மேற்கொண்ட ஆபரேஷனை அமித்ஷா அதிரடியாக முறியடித்து இந்த நிகழ்ச்சி இந்த NDA கூட்டத்தில் மோடி முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார் என்பதுதான் பிஜேபிக்கு உள்ளே இருக்கிற விஷயம். இது வந்து இந்த ஒரு சம்பவத்தோட முடிந்து விடாது. ஏனென்றால் 2019 to 24 Modi Shah அசுர பலத்தோடு இருந்தார்கள். இப்போது அப்படி இல்லை. அதனால் அடுத்தடுத்த இனிவரும் காலங்களில் பிஜேபிக்கு உள்ளேயே ரிவோல்ட் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை என்பதுதான் இன்றைய அரசியல் நிலவரம். சரி, இதெல்லாம் தேசிய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம். இதை ஒட்டி தமிழ்நாட்டிலே அரங்கேறுகிற ஒரு முக்கியமான நகர்வையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது அதிமுக பாஜக இடையே மோதல், வார்த்தை மோதல் மீண்டும் வெடித்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவை ஒட்டுமொத்தமாக மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்ல, அதிமுக டெபாசிட் இழந்த கதையெல்லாம் சொல்லி அதிமுகவை கடுமையான வார்த்தைகளால் தாக்கினார். அதற்கு SP Velumani, முன்னாள் அமைச்சர் SP Velumani கோவையிலே பத்திரிகையாளரை சந்தித்த போது, முதல்ல அண்ணாமலை தனது மாநில தலைவர் பதவியை காப்பாற்றிக்கட்டும், அப்புறமா எங்களை பற்றி பேசலாம் என்று பதில் சொன்னார். அது மட்டுமல்ல, அதிமுக பாஜக கூட்டணி கடந்த தேர்தலில் இருந்திருந்தால் 31லிருந்து 35 இடங்களை வெற்றி பெற்றிருக்கலாம் என்றும் வேலுமணி சொன்னார். இதற்கு பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரான முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவரும் ஆதரவு தெரிவித்திருந்தார். வேலுமணி அண்ணன் சொல்றது உண்மைதான், இது யதார்த்தமான வியூகம் என்று அவர் சொல்லியிருந்தார். இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளராக கருதப்படக்கூடியவருமான முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இன்று என்ன சொன்னார் என்றால், அண்ணாமலை இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி பாஜகவோடு என்றைக்குமே அதிமுக கூட்டணி இல்லை என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். இப்படியான விவாதங்களுக்கு இடையே மோடி என்டிஏ கூட்டணியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்துச்சு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்ததில் பாஜகவுக்கு தான் மெஜாரிட்டி இல்லை, மற்றபடி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மெஜாரிட்டி இருக்குது. 290 இடங்களுக்கு மேலே தேசிய ஜனநாயக கூட்டணி அன்றே வெற்றி பெற்றது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அன்றே வாழ்த்து சொல்லாமல் என்டிஏ தலைவராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில், அதாவது அதிமுக பாஜகவினருக்கு இடையிலேயே இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை போர்கள் நடந்த நிலையில் இன்று எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு வாழ்த்து சொல்லியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் கூர்மையாக கவனிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி எங்கே இருக்க வேண்டியவர், என்டிஏ கூட்டத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டியவர், அதிமுகவும் பாஜகவும் இணைந்து தேர்தலை சந்தித்திருந்தால் இவ்வளவு சீட்டு வென்றிருக்கலாம், அந்த எம்பிக்களோடு ஒரு கௌரவமாக இன்று அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஒரு வாழ்த்து சொல்லி ட்விட்டரில் ஒரு வாழ்த்து சொல்கிற அளவுக்கு அவர் ஆயிட்டாரு, அவர் எடுத்த தவறான முடிவு என்று ஒரு பக்கம் பாஜகவுக்குள்ளேயும் ஒரு பக்கம் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அதிமுக பாஜக இடையே வார்த்தை போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் மோடியை எடப்பாடி பழனிசாமி வாழ்த்தியிருப்பதன் அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.